Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நல்ல டேஸ்டாக கடலை சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து தோசை இட்லிக்கெலாம் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பேனை வச்சுக்கோங்க, நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ அரை கப்பு கடலையை எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பாருங்க, நல்லா பொன்னிறமாக வந்தவொடனே இந்த நேரத்தில் கடலையை நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ அதே பேனில் ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்க, இருபது சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து கொடுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. ஒரு இழந்த பழ சைஸில் புளியை எடுத்து வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஆறு வரமிளகாவை எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ வதங்கிருச்சுங்க. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஆற வச்ச பிறகு இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இதை போல் நல்லா அரைச்சிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. சட்னி இப்படி கெட்டியாக வச்சுக்காம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா கலந்து வச்சுக்கோங்க. பாருங்க, இவ்வளோ திக்காக இல்லாமல் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி சட்னி மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரியட்டும். இது கூடவே அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு வரமிளகாயை கிள்ளி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. இந்த தாளிப்போட நம்ம வந்து சட்னியில் ஊற்றிட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. பாருங்க, இப்போ இந்த தாளிப்பை சட்னியில் சேர்த்துக்கலாங்க. வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி தோசைக்கெல்லாம் இந்த மாதிரி கடலை சட்னி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சான்ஸே இல்லைங்க. நீங்களும் இதை போல ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.